ஜுராசிக் பார்க் சிறுவர்கள், குடும்பங்கள் வரவேற்ற ஒரு திரைப்படம். பல ஆண்டுகளுக்கு முன்பு இது உலகத்தை கலக்கினது. இதனுடைய டைரக்டர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இந்த திரைப்படத்தின் மூலமாக அதிகமாக பிரபலம் அடைந்தார். இவருடைய சரிதையை நான் வாசிக்கும் பொழுது U S C School of Dramatic and Arts, top ten schools in the world, இதிலே ஒன்று இந்த U S C School of Dramatic and Arts. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இந்த பள்ளிக்கு அப்ளை பண்ணும் பொழுது அவரை ரிஜெக்ட் செய்தார்கள். Steven Spielberg was rejected. ஆனால் இன்றைக்கு அதே ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் அந்த ஸ்கூலுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல ஒருவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில கூட நீங்க ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணி இருக்கலாம். Rejection is painful. ஒருவர் நம்மை நிராகரிக்கும் பொழுது, வேண்டாம் என்று தள்ளும் பொழுது நம்முடைய இருதயம் உடைகிறது, வலி உண்டாகிறது, வேதனை ஏற்படுகிறது. ஆனா அந்த வலியிலேயே நம்ம உட்கார்ந்து இருக்க போகிறோமா, அல்லது சிறகடி சிறகை அடித்து எழும்ப போகிறோமா? My friend, I encourage you to move on, keep pressing on. உங்களை வேண்டாம் என்று தள்ளினவர்களும் வரவேற்கும் ஒரு காலம் வரும். ஆகவே சோர்ந்து போகாமல் முன்னேற துவங்குங்கள். Keep moving forward. God will bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏற்பட்டிருக்கிற ரிஜெக்ஷன், அதனால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றும், புதிய பலனை தாரும். உம்முடைய பிள்ளைகள் எழும்பட்டும், ஜொலிக்கட்டும், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.